ராயாவை பத்தி பேச நீ யார்? நீ யார்? நான் குடிச்சு புட்டு தைரியத்தை விலைக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இங்க ரத்த ஆறு ஓட போகுது. எப்படி ஓட போகுது? இங்க இப்ப கொலை பண்ணி ஆகணும். கழுத்துங்க, கழுத்து அருவாளுங்க.
போலீஸ் சொல்லி போலீஸ் காணோமே.
போலீஸ் என்ன என்ன செய்யும்? போலீஸ சந்திக்க தயாரா தான் வந்திருக்கிறேன்னா போலீஸ்
போலீஸ் வருதுன்னு நம்ம உடம்பு தாங்காது. நான் இப்படியே நழுவிக்கிறேன். பெரிய என்ன கேட்டதா சொல்லு.
வா வா.
ஐயா வாங்க.
யார் மேன் நீ?
யார் மேன்?
நடமேன் ஸ்டேஷனுக்கு.
ஏய், யார பார்த்து நடன்னு சொல்றேன்? மரியாதை தெரியும் உனக்கு? வண்டி கொண்டாரு சொல்றேன். ஏய், கெடுத்துட்டியா? வெட்டி தலையை எடுத்துக்கிட்டு ஊர்வலமா ஸ்டேஷனுக்கு வரணும்னு நினைச்சேனே, கெடுத்துட்டியே. ஒத்தியா நீ கத்தியங்க.
போலீஸ் மேலயா கை வைக்கிற? வாடா ஸ்டேஷன்.
ஐயோ, நல்ல வேளை இன்ஸ்பெக்டர் வந்தாரு. இவன் ராசனுக்கு பெறாண்டு இல்ல, அவன் உள்ள போன ஆத்திரத்துல இவன் இங்க வந்து என்ன ஆட்டம் ஆடிவிட்டா.
இந்தாப்பா, கடப்பாரிய கையில வச்சுட்டு பாராவ பாக்குற.
உண்மையை தேடுறேன்.
உண்மை என்ன செடியாவா வளர்ந்துருக்கு? போய் வேலையை பாருப்பா. நீங்க வேலை பாருங்க.
ராஜா, திரும்பாத திரும்பாத.
நீ எங்கடா இங்க வந்த?
நீ இருக்கிற இடத்துலதான் நானும் இருப்பேன். நான் சொல்றத கவனமா கேளு. தப்பிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன்.
இப்ப நாம ரெண்டு பேரும் சண்டை போடணும்.
ஜெயிலுக்குள்ள பூந்துட்டா உன் உயிரை காப்பாத்திக்கலாம் நினைச்சியா? ஒரிஜினல் இடியாப்ப நாயக்கர் பரம்பரைனா உன்னை இடியாப்பம் புரிய போறேன் இப்போ.
சார்பட்டா பரம்பரடா, உன் சாரை எடுத்துருவேடா.
ஐயோ, என்னடா அது? ஒரே ரத்த காயமா இருக்கு. டாக்டர் கொண்டு போகடா, போகடா, போங்க.
ஐயோ, பிளட், ரத்தம் ஒரேடியா மஷிடுவே. எனக்கு தான் ரத்தம்னா அலர்ஜி ஆச்சே. எனக்கு ஏன்டா அப்படி ஒரு தலையெழுத்து? எனக்கு ஏன்டா அந்த காராகிரகவாசம்? கிருஷ்ணா குருவாயூரப்பா, என் நிலைமைய பாத்தியா? சொல்றது காதுல விழுறதா? உங்ககிட்ட போய் சொல்ல வந்தேனே, நீயே காராகிரகத்துல பிறந்த வந்தானே, குத்தம் பண்ணுவா ஜெயிலுக்கு வரணும் நியாயம். ஆனா நான் ஏன் வந்தேன்? சிவில் டாக்டர் ஆனு பார்த்தேன், இப்படி மிலிட்டரி டாக்டரா பண்ணிவிட்டேளே.
ஏண்டா வெளியில அடிச்சுக்கிறேன், உள்ள வரேன், இங்க வந்து ஏண்டா சண்டை பிடிச்சுக்கிறேன்? ஐயோ ரத்தம்! இன்னைக்கு மாலை அமாவாசை, இன்னைக்காவது விரதமா இருக்கலாம்னு பார்த்தா இப்படி நான் வெஜிடேரியனா வந்து நிக்கிறேனே. டேய், இது ரெண்டு பெரிய ஆஸ்பத்திரி கேஸ். இந்த ரெண்டு பாடியும் போர்வையில ராப் பண்ணி எடுத்துட்டு போங்க. ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்க, போங்க.
வாங்க.
நானும் வரேன். கிருஷ்ணா, ஓரப்போ, குறுக்க வராதே, கார் அடிக்க போறது. போ, ஓரப்போ, ஓரப்போ. ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ ஐயோ, காலை உடைச்சிட்டாங்களே, காலை உடைச்சிட்டாங்களே. பாவி, நல்லா இருப்பியா?
சார் உங்களை தான் சொல்றா.
இல்லடா பாவின்னு கிளியரா சொல்லிட்டால ஒன்னதான்டா.
சார் உங்களை தான் சார் சொல்றா.
ஐயோ ஸ்ரீஹத்தி, காலங்கத்தால இப்படி ஒரு பெண் தோஷமா?
அம்மா,
ஏண்டியம்மா, டிரைவர் தான் கார் ஆறுல சைரன் மாதிரி அடிச்சுட்டு வரான். நான் வேற காட்டு கத்தலா கத்துறேன், உன் காதுல விழலையா? ஏண்டி, இது ஒண்ணு மாமியார் வீடா?
நாசமா போவோம்.
ஏண்டியம்மா, நல்ல நாளோதுமா இப்படி அர்ச்சனை பண்ற? ஐயோ எங்க அடி! ஐயோ என் மடியிலே மயக்கம் விழுந்துட்டானே. டேய், 4 பேர் கூட்டு வா, தண்ணி கொண்டு வா. அடி அடி பட்டிருந்தா இன்ஜெக்ஷன் போடணும். இன்ஜெக்ஷன் போடணும்னா ஹாட் வாட்டர் வேணுமே, ஹாட் வாட்டர் வேணும்னா அடுப்பு வேணுமே, அடுப்பு வேணும்னா ஏண்டா உட்கார்ந்துருக்க போ. ஐயோ குருவாயூரப்பா.
ஓடியாங்க ஓடியாங்க, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. தண்ணி வேணுமா, அடுப்பு வேணுமா? என்னையா குத்துக்கலாட்டா உட்கார்ந்துருக்கீங்க?
போங்களையா, உங்களுக்கு எல்லாம் அக்கா தங்கச்சி இல்ல, போங்க, ஒத்தாசை பண்ணுங்க, போங்க.
போங்கயா, போ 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 போ. நீ வா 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 வா.
எப்படி செட்டப்?
வா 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 வா.
ஏண்டியம்மா, எங்க உனக்கு காயம் தெரியுமா காமி? என்னது?
இங்கேந்து இது வரைக்கும் சொரணையே இல்ல.
அதுக்குள்ள இருக்க வித்தியாசம் நினைச்சுக்காத. வந்து ஒண்ணு சொல்றேன் கேக்குறியா? இந்த பணத்தை வச்சுக்கோ, நல்ல டாக்டர் கிட்ட போய் காமி. உன் நம்பிக்கை தான் சொல்றேன், என் வைத்தியம் உனக்கு வேண்டாம்.
அப்பா
ஹெல்ப் பண்ணுமா வேண்டாமா? சரி இருக்கட்டும்.
சார் நல்லா நடக்கிறா சார்.
நம்ம கை ராசிடா, கை வைக்கிறதுக்கு முன்னாடியே என்னமா நடக்கிறா பாத்தியா?
சார் மான் மாதிரி துள்ளி துள்ளி ஓடா சார். சார் தண்ணி சார். எங்கள் சார் ரெண்டு கைதிகள் ஓடிட்டாங்க சார்.
போட்டும் போட்டும். என்னது, ரெண்டு கைது பசங்க ஓடி போயிட்டாங்களா? ஏண்டா உங்களை யாரா பாரா விட்டு இங்க ஓடி வர சொன்னது?
இவர்தான் சார். சார் நீங்க தானே சார் அடுப்பு வேணும்னு சொன்னீங்க.
கொன்னு விடுவேன். ஏண்டா மகாபாவி, இதுல என்ன ஏண்டா சிக்க வைக்கிற? கிருஷ்ணா குருவாயூரப்பா.
என்ன மூட்டையோட வந்திருக்கேன். இவன் எப்படா?
இதுவும் ஒரு செட்டப் தான். வா வா, அந்த பக்கமா போய் போட்டுக்கோ.
திருட்டு தரமா பார்க்காத. அம்மா.
உங்களை விடுதலை பண்ணிட்டாங்களா?
இல்லம்மா, நான் தெரியாம ஓடி வந்துட்டேன். போலீஸ் என்ன தேடிட்டு இருக்காங்க. அம்மா, உன் கையால சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு இல்லையா? சாப்பிடறதுக்காக தாம்மா ஓடி வந்தேன். கொஞ்சம் சாப்பாடு போடுமா, நாம ரெண்டு பேரும் சாப்பிடலாம்.
அண்ணா, வெறும் மோர் சாதம் மட்டும்தான் இருக்கு.
பரவாயில்லம்மா, எனக்கு உன் கை ருச்சி தான் வேணும். கொடுமா.
மீனா.
அண்ணா, யாரு?
நான் தான்.
நீங்களா?
இப்பதான் சாப்பிடுறியா?
ஆமா, எனக்கு இப்பதான் நிறைய சாப்பிடணும்னு தோணுது.
ஆமா, யாராவது வந்தாங்களா இங்க?
இல்லையே, இங்க யாரும் வரலையே.
உன் சமையல் ரொம்ப பிரமாதமா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நானும் உன்னோட சேர்ந்து சாப்பிடுறேன். என்ன மீனா, பதிலே இல்லை?
என்னோட சாப்பிடுறனால எங்க அண்ணன் வந்துல சொல்லணும்.
ஏ மீனா, இப்ப நீயா எனக்கு போடாட்டாலும் நானே எடுத்து சாப்பிடுறதுல தப்பு இல்லையே?
என்னங்க, நில்லுங்க நில்லுங்க.
மீனா, நான் நினைச்சது சரியா போச்சு. நான் இங்க வந்ததே உங்க அண்ணனை தேடித்தான். நிச்சயமா சொல்றேன், இன்னொரு முறை என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது.
பிசினஸ் இன்னும் கொஞ்சம் டாப்பா நடந்தா லீடர் மேலேயே கார விடுவான் போல இருக்கு.
பிசினஸுக்கு ஆபத்து daddy. Excuse me leader, Raja ஜெயில இருந்து தப்பிச்சிட்டான். ராஜாவுக்கு தான் உங்க பறைக்கா பிசினஸ் தெரியுமே. இனி என்ன மாதிரி கஸ்டமர்ஸ் உங்களை நம்ப முடியாது.
அவன் சொல்றதுக்கு முன்னாடி நான் என் கொள்கையை மாத்திக்கிறேன். செக்ரட்டரி ஊர்ல எத்தனை அனாதை குழந்தைகள் இருக்கோ அவங்களுக்கு ஒரு ஆசிரமம் ஆரம்பி.
லீடர், புண்ணியம் தேட போறீங்களா? அனாதைகளை சேர்த்தா அவங்க உங்க சாப்பாடு சௌகரியம் இதுக்கெல்லாம் ஏராளமா செலவாகுமே லீடர்.
கசாப்பு கடை வச்சா ஆட்டுக்கு எவ்வளவு தீனி ஆகுதுன்னு கணக்கு பண்ணக்கூடாது செக்ரட்டரி. தர்மகாரியம் ஆரம்பிக்கிறது தன் காரியத்தை சாதிக்கத்தான்.
Mister Thomas.
Yes sir.
நான் உங்க கூட வந்திருக்கேனே தவிர மற்ற எல்லா என்கொயரியும் நீங்க தான் நடத்தணும்.
Okay sir.
குற்றவாளியோட தங்கச்சிக்கு கண் பார்வை தெரியாது. அதனால நான் வந்திருக்கிறது அவங்களுக்கு தெரியாது. நீங்களும் கண்டுக்காதீங்க.
ஓகே.
அவங்களுடைய ரியாக்ஷனை மட்டும் நான் நோட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அவங்க ஏற்கனவே எனக்கு தெரிஞ்சவங்க.
ஓ சரி சார்.
யாரு?
நான் ஒரு போலீஸ் ஆபீசர். உங்க அண்ணனை பத்தி சில தகவல்கள் வேணும். அவர் உன்னை கடைசியா எப்ப பார்க்க வந்தாரு?
அவர் மேல வீணா பழிய போட்டு பிடிச்சிட்டு போயிட்டாங்களே, அந்த ட்ரிப்பு போகும்போது தான் சொல்லிட்டு போனாரு.
அதுக்கப்புறம் கூட அவர் வீட்டுக்கு வந்து இருந்து சாப்பிட்டு போனதா சொல்லிக்கிறாங்களே, அத பத்தி உனக்கு நினைவில்ல?
அத பத்தி சொன்னவங்கள தான் சார் கேட்கணும்.
என் பொண்ணு, நான் ரொம்ப பொல்லாதவன், என்கிட்ட விளையாடாத. உண்மையை சொல்லு, உங்க அண்ணனுக்கு யார் யார் ரொம்ப வேண்டியவங்க?
இந்த ஊர்ல இருக்கிற நல்லவங்க எல்லாம் எங்க அண்ணனுக்கு வேண்டியவங்க தான்.
ஷரத், குறிப்பா உங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்க யாரையாவது சொல்ல முடியுமா?
ஒரே ஒருத்தர் அப்படிப்பட்டவர்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
யார் அவரு?
நான் தான் குருடியாச்சே, எனக்கு எப்படி தெரியும்? அவரை பத்தி எங்க அண்ணன் சொன்னதைத்தான் சொல்ல முடியும்.
சொல்லு. உங்க அண்ணன்.
நான் குருடியா இருக்கலாம், ஆனா உணர்ச்சி இல்லாதவ இல்ல. என்னை இப்படி எல்லாம் சோதிக்காதீங்க.
தாமஸ், வாங்க போலாம். மீனா, கதவை சாத்திக்க, பத்திரமா இரு.
இப்படி செஞ்சா என்ன?
எப்படி?
நேரா போலீஸ்ல போய் சரணடைஞ்சிருது. அந்த அயோக்கியன் ஜெகநாதன் தாங்கிறத காட்டி கொடுத்துருது.
சரியான பாயிண்ட்.
என்னடா மண்ணாங்கட்டி, நான் சொல்றது நம்பாம தானே என்ன உள்ள தள்ளுனா? சட்டத்தை வக்கீலை விட குற்றவாளி தான் ஜாஸ்தி படிச்சு வச்சிருக்கான்.
இதுவும் பாயிண்ட் தான்.
என்னது ஏதோ வெளிச்சம் தெரியுது?
ஐயோ ஜீப்பு!
அண்ணா போலீஸ் வருவாங்க.
நீங்க உள்ள போங்க, நான் சமாளிச்சுக்கிறேன்.
10, 15, 20, 22, 23, 24, 25, 26, 26, கடை மூடியாச்சு, 27, 28.
ஏய் ஏய்,
ஐயா சாரு வாங்க.
இந்நேரம் யாருகிட்டயே பேசிக்கிட்டு இருந்த போல் இருக்கு.
இல்லைங்களே, எனக்கு நானே பேசிக்கிட்டு கணக்கு பார்த்துக்கிட்டு இருந்தேன். டீ குடிக்கிறீங்களா?
தேவையில்லை. ராஜா இங்க தானே இருக்கான்?
ராஜாலாம் இங்க வந்தானா எங்க டீ கடை கட்டிட்டு உட்காந்துருக்க. காப்பி குடிக்கிறீங்களா?
Shut up.
ஐயா ரொம்ப வீட்டுல இருக்காரு போல இருக்கு. பால் சாப்பிடுறீங்களா?
நான்சென்ஸ். ராஜா இங்க இருக்கிறதா இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. நீ போலீஸ்கிட்டே விளையாடுறியா? சர்ச் பண்ணுவேன்.
அங்க போவாதீங்க, அங்க போவாதீங்க.
ஏன்?
அது வந்துங்க சுத்தமா சமையல் பண்ற இடம் அது. ஐயா பூட்ஸ் காலோட போறீங்களே அதான்.
பாவி பயலுக்கு நியாய நியாயமே தெரியலடி. குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது பக்குன்னு உள்ளேயே பூந்துக்கிறான்.
ஏன்க்கா பாத்ரூமுக்கு கதவு இல்லையா?
பாத்ரூமே இல்ல.
அப்புறம் என்ன கிணத்துலயா குளிச்ச?
என் பொண்ணு கிணத்துல குளிச்சா தண்ணி எல்லாம் வெளியே கஃப் கஃப்னு வந்துடும்.
ஏய், யார் நீங்களா?
வந்து இவங்க எல்லாம் வழக்கமா என் கடைக்கு பரோட்டா போடுறவங்க.
நான் அம்மா, அது ஹேமா, அது எங்க அம்மா.
அக்கா அக்கா, இது அவரது மாதிரி இல்ல?
அவரது மாதிரியே இருக்குடி, அவரது மாதிரியே இருக்கு மீச.
தம்பி சப்பாத்தி சாப்பிடுறியா?
அதான் கல்லு சூடா இருக்குதே, ரெண்டு போட்டு கூட ரெண்டு சப்பாத்தி ஐயா சாப்பிடுவாரு.
சப்பாத்தி சாப்பிடுறீங்களா பரோட்டா சாப்பிடுறீங்களா? எல்லா பெக்கம்மா இருக்கு சொக்கம்மா, நைசா நைசா என்ன கிள்ளிட்டான்.
அடச்சே, அவங்கள காணும், வாங்க போலாம்.
சார் சார், தேடி பாத்தீங்களா? கிடைச்சாங்களா?
Wrong information. உள்ள போய் பார்த்தா டெல்லி எருமை மாதிரி 3 பொம்பளைங்க சப்பாத்தி சொல்றாங்க. இனிமே இந்த மாதிரி தப்பான செய்தி கொடுத்த உன்னை உள்ள தள்ளிடுவேன், ஜாக்கிரதை.
சார் சார், இல்ல சார், நான் சொல்றது Sir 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 Kannamma கடையில வேற பொம்பளைங்க கிடையாது.
வண்டியெடு.
ஏன் நான் இல்ல?
ஹாய், மோகினி மாதிரி திடீர்னு வந்து நிக்கிறியே, நீ யாரு?
மோகினியே தான்.
அப்படியா?
அதான் பின்ன உங்க அப்பனையா பார்த்து சொல்லுவாங்க.
என்ன பார்த்தா சொல்ற?
உன்னை முதல்ல குட்டையில குளிக்கும் போது பார்த்தேன்.
அப்படியா?
எரும மாடு மாதிரி ரொம்ப நேரம் கிடக்குற. அப்ப பார்த்ததுல இருந்து உன் மேல எனக்கு ஒரு இது
இதுவா? இது என்ன எது?
எனக்கு இங்க சொல்ல வெக்கமா இருக்கு.
சரி, வர்றேன்.
உள்ள வா சொல்றேன். வா. என்னை விட்டு ஓடி போக முடியுமா? சும்மா முடியுமா? நாம் இருவர் அல்ல ஒருவர், நீ தெரியுமா தெரியுமா?
கண்ணம்மா, நீ இதெல்லாம் பார்க்க கூடாது, சின்ன பிள்ளை, நீ போகல போகல போனா உள்ள
நீ போயிரு போயிரு. எம்மு யாக்கோ ஐதான் வந்திருக்கிறாரு. இவர் என்னைய வச்சுக்கிறாராம். மச்சானுக்கு ரெண்டு சப்பாத்தி கொடுமா.
ஏண்டா அயோக்கிய பயல, பத்மாஷி பாட்டி கொடுக்குறேன், பாட்டி சொல்லுவேன் சொல்லுவேன் சொல்லுவேன்.
ஐயா ஐயா, ஒரு சின்ன விஷயம்.
என்ன?
அரவேஜாவிட்ட மட்டும்.
இன்ஸ்பெக்டர், உங்க ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன், ரொம்ப நல்லாவே இருக்குது. அப்படி இருந்தும் ஏன் லாரி டிரைவர் ராஜா கண்ணை உங்களால பிடிக்க முடியல?
பாவம், அவர் கதை பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழன்.
அப்படின்னா
ராஜாவோட தங்கைய இவரு.
Shut up! அது என்னுடைய பர்சனல் விஷயம். அந்த பொண்ணை நான் விரும்புறேன், அதுக்காக அவனை விடுறதா? நெவர். சார், நான் வெறும் சம்பளத்துக்காக அந்த உத்தியோகத்துல சேரல சார், ஒரு லட்சியத்தோட சேர்ந்தவன். எனக்கு உறவுகள் பெருசு இல்ல, கடமைதான் முக்கியம்.
இன்ஸ்பெக்டர், நீங்க ஒரு டிரான்ஸ்பர் எடுத்துக்கோங்க, உங்க இடத்துல வேற ஒருத்தர் போஸ்ட் பண்றேன்.
சார், இது வரைக்கும் நீங்க என்னுடைய ரெக்கார்ட்ஸை படிச்சிருப்பீங்க. எனக்கு இன்னும் ஒரே ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க. இன்னும் 2 நாள்ல எப்படியாவது அந்த ராஜாவை கொண்டாந்து சேர்க்கிறேன். Please.
Yes, proceed.
Thank you sir. Thank you much.